பேசினாலே மரணம். ஒரு வேர்ட் கேட்டால் மனுஷன் மான்ஸ்டராக மாறுவானா? இந்த மூவி பேர் pontypool. கனடா நாட்டில் இருக்கிற ஒரு சின்ன ஸ்மால் டவுனில் ஒரு சின்ன ரேடியோ ஸ்டேஷனை லைவ்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் நார்மலாக தான் போகுது. வெளியே வைலன்ஸ் நடக்கிறதா ஒரு கால் வர ஆரம்பிக்குது. இது ஜாம்பி வைரஸ் இல்லை, இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறது வேர்ட்ஸ் மூலமாக. சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கேட்குறவங்க பிரெயின் டேமேஜ் ஆகி மற்றவங்கள அட்டாக் பண்ணுற அளவுக்கு ரொம்ப வைலண்ட்டாக மாறுறாங்க. ரேடியோ ஸ்டேஷன் உள்ள சேஃபாக இருக்க நினச்சாலும் அந்த டேஞ்சரஸ் வேர்ட்ஸ் பாட்காஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்குது. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மரணத்துக்கு ரீசனாக மாறுது. அதுக்கப்புறம் ஆர்ஜேக்கு ஒரு ஷாக்கிங் ட்ரூத் தெரியுது. லாங்குவேஜை டிஸ்ட்ராய் பண்ணால் தான் வைரஸை ஸ்டாப் பண்ண முடியும். மீனிங் இல்லாத வேர்ட்ஸை சென்டென்ஸாக யூஸ் பண்ணி ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வேர்ட்ஸை வெப்பனாக மாறின horror movie Pontypool. Unique concept பிடிச்சா like and subscribe to Mister Devil Times.